Good evening friends. நம்ம இன்னைக்கு Tnpsc இந்து மதம் சைவமும் வைணவம்ல வினாவிடை பகுதி 7ல் வைணவம் பற்றிய வினாவிடைகள் பார்க்கலாம். சரிங்களா? நம்மாழ்வாரின் பெருமை பேசும் பரணி எதுனா அங்கவத பரணி, மோகவதை பரணி. திருக்கை வழக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கம்பர். ஆச்சாரிய ஹிருதயம் என்பதன் பொருள். ஆச்சாரியனா ஆச்சாரியர், நம்மாழ்வார், ஹிருதயம் மனம், மாறன் மனம் என்பது பொருள். வைணவ சான்றோர்கள் அருளிய சிற்றிலக்கியங்கள் நம்ம ஒரு 5 இது பார்க்கலாம். அந்தாதி ராமானுஜ நூற்றந்தாதி, கலம்பகம் திருவரங்க கலம்பகம், கோவை திருப்பதி கோவை, மாலை நவரத்ன மாலை, பரணி அங்கவத பரணி. ஆனால் நிறையா சிற்றிலக்கியங்கள் இருக்குது. அடுத்து வைணவ காப்பியங்கள் கம்பராமாயணம், வில்லிபாரதம், மாறன் அலங்காரம், திருக்குருகை. இதில் இவங்க எழுதுன சரிங்களா? மாறன் அலங்காரம் எழுதுனது யாருன்னா திருக்குருகை பெருமாள் கவிராயர். திருப்பதி கோவை, திருவரங்கத்தமுதனார். இது வந்து வைணவர் இயற்றிய இலக்கண நூல்கள். ஸோ இந்த மாறன் அலங்காரமும் திருப்பதி கோவையும் இலக்கண நூல்கள். திருப்பதி கோவை காட்டும் திவ்ய தேசங்கள் அல்லது வைணவ திருத்தலங்கள் எத்தனைனா 108. மணவாள மாமுனி அருளிய அந்தாதி திருவாய்மொழி நூற்றந்தாதி. அப்போ திருவாய்மொழி நூற்றந்தாதி எழுதுனது யாருன்னா மணவாள மாமுனி. திருவரங்க கலம்பகம் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். நவரத்ன மாலை எழுதியவர் பிள்ளை லோகாச்சாரியார். நவரத்ன மாலை எழுதுனதுன்னா பிள்ளை லோகாச்சாரியார். அடுத்து கவியன் என்னும் திருநாமம் பெற்ற ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் அருளிய பாடல்கள் சிறிய திருமடல், பெரிய திருமடல். திருவெழு கூற்றிருக்கையை திருமங்கை ஆழ்வார் சித்திரக்கவி எனப்படும் யாப்பு வடிவத்தில் படைத்துள்ளார். இது வந்து திரு எழுன்னு சொல்லலாம், இல்லைன்னா திருவெழுன்னு சொல்லலாம். சரிங்களா? திருவெழு கூற்றிருக்கையை திருமங்கை ஆழ்வார் சித்திரக்கவி எனப்படும் யாப்பு வடிவத்தில் படைத்துள்ளார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வாருக்கு அடுத்து அதிகமாக பாசுரங்கள் அருளியவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். அப்போ மிக அதிகமாக பாசுரங்கள் எழுதினது யாரு? நம்மாழ்வார். அவருக்கு அடுத்தபடியாக திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் அருளிய தாண்டகங்கள் எத்தனைனா திரு குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம். மடல்கள்னா சிறிய திருமடல், பெரிய திருமடல். தாண்டகங்கள்னு சொல்கிறப்ப திருக்குறு, திருநெடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வேதம் தமிழ் செய்த மாறன். வேதம் தமிழ் செய்த மாறன் என போற்றப்படுபவர் யாருன்னா நம்மாழ்வார். நம்மாழ்வாரின் அருளை செயல்கள்னா அவர் எழுதுனது திருவிருத்தம், திருவாசிரியம், திருவந்தாதி, திருவாய்மொழி. நம்மாழ்வாரோட சீடர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். இவர் அருளியவன இவர் எழுதுனது என்னதுன்னா கண்ணிநுண் சிறுத்தாம்பு. இதில் எத்தனை பாசுரங்கள் இருக்குதுன்னா 11 பாசுரங்கள். அக்காரக கனி என்பது திருமாலை குறிக்கும்.
அடுத்து திவ்ய பிரபந்தத்தில் மிக அதிகமாக பாசுரங்கள் அருளியவர் நம்மாழ்வார். இவருக்கடுத்து அதிகமாக பாசுரங்கள் எழுதினது நம்ம முன்னாடி பார்த்த திருமங்கை ஆழ்வார். சரிங்களா? அடுத்து தொல்காப்பியம் காட்டும் காடுரை உலகத்தின் கடவுள் யாருன்னா மாயோன். கூர்மம் நம்மளுக்கு தெரியும், அவதாரத்தில் ஏற்கனவே பார்த்தோம். கூர்மம்னா ஆமை, வராகம் பன்றி. திருமால் குள்ள வடிவம் கொண்ட அவதாரம் வாமன அவதாரம். பனைமரக் கொடியோன் யாருன்னா பலதேவர், பலராமர். சரிங்களா? பனைமரக் கொடியோன். இதுக்கு சான்று வந்து என்னதுன்னா ஒரு பாட்டு மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சோழன் திருமாவளவனும் பாண்டியன் பெருவழுதியும், சரிங்களா? சோழ மன்னனும் பாண்டியன், சோழன் திருமாவளவன் பாண்டியன் பெருவழுதியும் சேர்ந்திருக்கதை பார்த்து காவிரி பூம்பட்டினத்து காரி கண்ணனாருங்கிறவர் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க புறநானூரில். சரிங்களா? அது என்ன பாடல்னா, பால் நிற உருவின் பனைக்கொடியோனும் நீள் நிற உருவின் நேமியானும் என்று இரு பெருந்தெய்வமும் உடனின்றா அங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் கிருஷ்ணரையும் பலதேவரையும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. கிருஷ்ணரையும் பலதேவரையும் ஓமையாக வச்சுக்கிட்டு அதை வந்து சோழன் திருமாவளவனுக்கும் பாண்டியன் பெருவழுதிக்கும் ஓமையாக சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ பனைமர கொடியோன்கிறது பலதேவர். நரசிம்ம அவதாரத்தில் திருமால் பயன்படுத்திய ஆயுதம் உகிர் அல்லது நகம். அதில் அந்த அவரை வயிற்றை வந்து இது பண்ணுறப்போ வந்து என்னதை யூஸ் பண்ணுவாங்க? நகத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அதான் நரசிம்ம அவதாரத்தில் திருமால் பயன்படுத்திய ஆயுதம் உகிர். உகிர்னா நகம். அடுத்து திருமாலின் அவதாரங்கள் மச்ச அவதாரம், கூர்மம், வராக அவதாரம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி. அடுத்து ஈர் 50 என்பர் நூற்றுவர். ஈர் 50னாலே 2 × 50 வந்து 100. சரிங்களா? நூற்றுவர் என்பது யாரை குறிக்கும்னா கௌரவர்களை குறிக்கும். பஞ்சவர்க்கு தூது நடந்தவன். பஞ்சவர்னா பஞ்சபாண்டவர். பாண்டவர்களுக்கு தூது சென்றது யாருன்னா கண்ணன். அடுத்து இதில் வந்து 3 சுழி இன் வரும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? 2 சுழி இன் வந்துச்சுன்னா அது கர்ணனை குறிக்கும், அதனால் 3 சுழி இன். அடுத்து குரல் காட்டும் தாமரை கண்ணான் உலகு என்பதன் பொருளாக உரையாசிரியர் பரிமேலழகர் கூறுவது என்னதுன்னா செங்கண்மால் உலகம். குரல் காட்டும் தாமரை கண்ணான் உலகு என்பதன் பொருளாக உரையாசிரியர் பரிமேலழகர் கூறுவது செங்கண்மால் உலகம். அடுத்து திருமாலுக்குரிய நாள் திருவோணம் நாள்.
அடுத்து ஆழ்வார்கள் பன்னிருவர். ஆழ்வார்களுள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆண்டாள். 4000த்தை நாதமுனி நான்காக வகைப்படுத்துகிறார். எது எதுனா முதலாயிரம், திருவாய்மொழி, திருமொழி, இயற்பா. ஆழ்வார்களுள் திருமாலை பாடாதவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், இந்த மதுரகவி ஆழ்வார் வந்து அவரோட குரு நம்மாழ்வாரை மட்டும் பாடியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து நான்முகன் திருவந்தாதி அருளியவர் யாருன்னா திருமழிசை ஆழ்வார். நெக்ஸ்ட்டு திருமாலை என்ற நூலை அருளியவர் தொண்டரடி பொடியாழ்வார். அடுத்து படி என்பது இதில் படின்னு இருக்குது. அது வந்து மெய்யெழுத்தை விளக்கி எண்ணும்போது உயிரும் உயிர்மெய்யுமாக 32 எழுத்துக்களை உடைய ஒரு தொடர். படி என்பது அளவை குறிக்கும். இதில் நிறையா படி இருக்குது, அதை நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். சரிங்களா? இதில் ஒரு கொஸ்டின் மட்டும் பார்ப்போம். 36,000 படி அருளியவர் யாருன்னா வடக்கு திருவீதி பிள்ளை. செயலால் பெயர் பெற்ற நூல்கள் திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி. முதல் மூவர் நம்மளுக்கு தெரியும். முதல் மூவர் யார்? பொய்கை, பூதம், பேய். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். பொய்கை ஆழ்வாரின் முதல் பாசுரத்தின் தொடக்கம் வையம் தகலியா. பூதத்தாழ்வாரின் முதல் பாசுரத்தின் தொடக்கம் அன்பே தகலியா. இது ரெண்டுமே இந்த பாட்டில் வந்து இவங்களோட முதல் திருவந்தாதியில் ஃபஸ்ட்டு பாட்டு, இது இரண்டாம் திருவந்தாதியில் ஃபஸ்ட்டு பாட்டு. ரெண்டுமே வந்து ஒன்று போல் இருக்கும். சரிங்களா? இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து ஞானத்தமிழ். ஞானத்தமிழ் என்னும் சொல் திவ்ய பிரபந்தத்தில் யார் பயன்படுத்தினாங்கன்னா பூதத்தாழ்வார். எதுலனா இரண்டாம் திருவந்தாதியில் உள்ளது. இப்போ இரண்டாம் திருவந்தாதியில் பூதத்தாழ்வார் பயன்படுத்திய சொல் தான் ஞானத்தமிழ். அடுத்த ஐம்புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது நம்மளுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான். நெக்ஸ்ட்டு திருமாலின் ஐம்படைகள். திருமாலின் ஐம்படைகள் சங்கு, சக்கரம், கதாயுதம், வாள், வில். பேயாழ்வார் யாரை வலைப்படுத்தினா அவர் என்ன எழுதுனாங்க? அப்போ பேயாழ்வார் யாரை வலைப்படுத்தினார்னா திருமாலை. அடுத்து கவிக்கு நிறைப்பொருளாய் நின்றான் என பாடியவர் திருமழிசை ஆழ்வார். கவிக்கு நிறைப்பொருளாய் நின்றான் திருமழிசை ஆழ்வார். இது அடுத்து முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி. எப்படி இருப்பினும் எத்தவம் செய்தாருக்கும் அருள் முடிவது ஆழியானிடம், அருள் முடிவது ஆழியானிடம் என்று கூறியவர் யாருன்னா திருமழிசை ஆழ்வார். இன்னும் நம்ம வைணவம் பற்றிய கொஸ்டின் ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you.